கன்னி ராசி அன்பர்களே, குருப்பெயர்ச்சி பலன்கள். வாக்கிய பஞ்சாங்கம் மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை. திருக்கணித பஞ்சாங்கம் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு. கனிவும் கனவுகளும் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் குடும்பஸ்தானமான இரண்டாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் அதாவது மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதி முதல் சகோதரஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் சஞ்சாரம் செய்து சுப அசுப பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியான குடும்பஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியான சுகஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியான சத்ருஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கூட்டாளிகள் விஷயத்தில் கவனம் வேண்டும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் மறையும். பேச்சுக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். உழைப்புக்கு உண்டான ஊதிய உயர்வு ஏற்படும். குரு ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஓட்டுநர் துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை பகிராமல் இருப்பது நல்லது. உற்பத்தி துறைகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். குரு ஒன்பதாம் பார்வையாக சத்ரு ஸ்தானத்தை பார்ப்பதால் திட்டமிட்ட சில காரியங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை விலகும். கால்நடைகள் பற்றிய தேடலும் புரிதலும் அதிகரிக்கும். குரு நின்ற பலன். குரு தொழில் ஸ்தானத்தில் நிற்பதால் கைத்தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனையின் போக்கில் சற்று கவனம் வேண்டும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். மூலிகை விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். குருபகவானின் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள். குரு மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் திட்டமிட்ட சில பணிகளில் அலட்சியத்திற்கு பின்பு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். பயனற்ற பயணங்களை தவிர்ப்பது அலைச்சலை குறைக்கும். குரு ஜூன் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். பேச்சுக்களில் ஆடம்பரமான சிந்தனைகள் அதிகரிக்கும். உணவு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். கூட்டாளி மற்றும் வேலையாட்களிடத்தில் விட்டுக்கொடுத்து செல்வது அபிவிருத்திக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கும். குரு ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மற்றும் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை புனர்பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் பணியில் இருந்து வந்த நெருக்கடிகள் ஓரளவு குறையும். எதிர்பாராத சில இடமாற்றங்களால் மனதளவில் பக்குவம் பிறக்கும். புத்திரர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். உறவுகளிடத்தில் நிதானமான பேச்சுக்களை கடைப்பிடிப்பது நன்மதிப்பை உண்டாக்கும். குருவின் வக்ரகால சஞ்சார பலன்கள். குரு நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை வக்ர சஞ்சாரம். தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். திறமைக்கேற்ப புதிய வாய்ப்புகள் அமையும். தடைப்பட்ட சுப காரியங்கள் கைகூடும். எதிராக இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வேகத்தை விட விவேகமான முடிவுகள் மன வருத்தத்தை தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்கள். பெண்கள் கணவரிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உறவுகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். பேச்சுக்களில் பொறுமையை கையாளுவது நம்பிக்கையை மேம்படுத்தும். சுபகாரியம் சார்ந்த செயல்களில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். புதிய வாகனம் மற்றும் வீடு வாங்குவதற்கான சூழல் அமையும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மாணவர்களுக்கு கல்வியிலிருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். முயற்சிக்கு ஏற்ப நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் தெளிவினை ஏற்படுத்தும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமாகும். தொழில் கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். விவசாயம் மற்றும் கால்நடை தொடர்பான கல்வியில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் இருப்பவர்கள் மற்றவர்களின் பணிகளுக்கு சேர்ந்து பொறுப்பேற்க வேண்டிய சூழல் உண்டாகும். உங்கள் உழைப்பிற்கான பலன்களை மற்றவர் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சில நேரங்களில் உத்தியோகத்தில் ஆர்வமின்மை ஏற்படும். கிடைக்க வேண்டிய உயர்வும் ஊதியமும் தாமதமாக கிடைக்கும். எதிர்பாராத சில இடமாற்றங்களால் குடும்பத்தை விட்டு விலகி இருப்பதற்கான சூழல் அமையும். வியாபாரிகளுக்கு தொழிலில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். மறைமுகமான போட்டிகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில வரவுகள் தாமதமாக கிடைக்கும். கூட்டாளிகளிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். ஜாமீன் விஷயங்களை தவிர்க்கவும். பயணங்களில் தேவைகளை அறிந்து மேற்கொள்வது நன்மை தரும். கலைஞர்கள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப நல்ல பலன் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதிலிருந்து வந்த இடையூறுகள் மறையும். நீண்ட நாட்களாக கிடப்பில் கிடந்த வெளியீடுகள் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். புதிய யுக்திகளை பயன்படுத்தி திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். அரசியல்வாதிகள் எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். பயனற்ற பேச்சுக்களையும் கருத்துக்களையும் தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் சில மாற்றமான அனுபவம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற இரக்கங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும்.
நன்மைகள். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் குறையும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தடைகளைப் பற்றி தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். கவனம். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உறவுகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வழக்கு விஷயங்களில் பொறுமை வேண்டும். வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் ராகவேந்தரை வழிபாடு செய்து வர தொழிற்சார்ந்த உதவிகளும் ஆலோசனைகளும் கிடைக்கும். குறிப்பு: மேற்கூறிய பலன்கள் யாவும் பொதுவான பலன்கள் ஆகும். சுய ஜாதகத்தில் நடைபெறும் தசா புத்திக்கு ஏற்ப பலன்களில் மாற்றம் உண்டாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.